Hi guys, எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் vinodhan. எப்பவுமே சந்தோஷமா இருக்க வாழ்க்கையில தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருங்க. நன்றி. இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஒரு பதிவு என்னன்னா, என் வாழ்க்கையில் ஏற்பட்ட ஒரு சின்ன ஒரு கலக்கம், சின்ன ஒரு அனுபவம் தான். அதை தான் இந்த பதிவோடு நான் இணைக்கப்படுறேன். ஒரு சில நாட்கள் முன்பு நான் ஒரு இடத்திற்கு போயிருந்தேன். அங்கே கோயில் கோயில் தான், குலதெய்வம் கோயில்னு சொல்லி. ஸோ அந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, கூட இருக்க நண்பர்கள் எல்லாம் அவங்க ஃபேமிலியில் இருக்கும் எல்லாரும் என்ன பண்ணுறாங்கன்னா, சரி அவங்க நல்லா இருக்கணும் அப்படின்றதுனால சரி சரி நான் கூட வரும்போது பார்த்தீங்கன்னா கோழி எடுத்துகிட்டு வந்தாங்க, ஆடு எடுத்துகிட்டு வந்தாங்க. சரி எதுக்கு இதை எடுத்துகிட்டு போகிறாங்க, எனக்கு ஏதோ நான் நினச்சேன் கிஃப்ட் கொடுப்பாங்க சில பேருக்குல்ல, எனக்கு இதை பற்றி நாலேஜ் இல்லை, அதனால் கிஃப்ட் கொடுப்பாங்க போல், அதாவது கோயிலுக்கு கொடுத்து சில கோயிலில் வளர்ப்பு வ அதை வளர்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதை மாதிரி நான் நினச்சிட்டு இருந்தேன். சரி நானும் ஆடெல்லாம் தடவி விட்டுக்கிட்டு கோழியெல்லாம் அப்படி கையில் வச்சுட்டு கூட போனேன். அங்கே என்ன ஆச்சு அப்படின்னா, கோழியையும் அவங்க கொடுத்தாச்சு, ஆட்டையும் கொடுத்துட்டாங்க. அப்புறம் தான் கொஞ்ச நேரம் கழிச்சு தான் தெரியுது, அந்த கோழியையும் ஆடையும் பார்க்கறதுக்காக தான் நம்ம எல்லாம் வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி எனக்கு புரிஞ்சது. எதுக்கு கொடுக்குறாங்கன்னு ஒன்றும் புரியல, பலி கொடுக்குறது அப்படின்னு எனக்கு தெரியாது. கொஞ்ச நேரம் கழிச்சு என்னாச்சு, அந்த நான் திரும்பி இப்படி பார்க்கறது ஒரு கோழியை டக்குன்னு கொண்டுட்டாங்க. நல்ல கோழி, பெரிய சேவல் ஆக்சுவலி, அது ரொம்ப அற்புதமாக இருந்தது. கோழியை பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஸோ அதை டப்புன்னு வெட்டிட்டாங்க, ஒரே நேரத்தில் செத்து போச்சு. கொஞ்ச நேரம் கழிச்சு ஆடு, பெரிய ஆடு, ஆடுனா பெண் ஆடு இல்லை, ஆண் ஆடு, அதாவது செம்மறி ஆடு. எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஆக்சுவலி அந்த ஆடு. நானே வளர்க்கணும்னு சொல்லி ஆசைப்படுற ஆசைப்பட்டுட்டு அதை பற்றி எப்படி அதை வாங்குறது, பர்ச்சேஸ் பண்ண, அதை பற்றி தான் திங்க் பண்ணிட்டு இருந்த திங்க் பண்ணிட்டு இருக்கேன். அந்த ஆடை அங்கே அந்த ஆடுக்கிட்ட விளையாடிட்டு இருக்கேன், எப்படி இருக்கு, நல்லா இருக்கு, இதை சும்மா தடவி கொடுத்துட்டு இருக்கேன். எனக்கு தெரியாது அதை கொலை பண்ண போகிறாங்கன்னு சொல்லி. அந்த ஆடை எடுத்துகிட்டு போயிட்டு உடனே சாமிக்கு முன்னாடி நிற்க வச்சு கேட்டு தலையில் தண்ணியை தெளிச்சு விட்டு அது ஆடி உடனே பட்டுன்னு அதையும் வெட்டிட்டாங்க. நான் ரொம்ப எனக்கு கோவம் வந்துருச்சு. கோவம் வந்துட்டு அந்த கோயிலை விட்டு எழுந்து வெளியே வந்துட்டேன். ஏன்னா சாமியை பார்க்க தான் போனோம், எல்லாம் சரிதான், எதுக்கு அது மட்டும் சுற்றிட்டு இருக்கு, அதுங்களை எதுக்கு கூப்பிட்டு வந்து அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட கேட்டேன், எதுக்கு இதை பண்ணீங்கன்னு கேட்டேன். எங்கள் வீடு எங்கள் குடும்பம் நல்லா நல்லா இருக்கிறதுக்காக நாங்கள் செய்தோம் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. ஸோ உங்கள் கருத்தை நீங்கள் சொல்லுங்கள். என்னுடைய அனுபவம் நான் நேரில் பார்த்த அனுபவம், எனக்கு அது பிடிக்கல உண்மையாகவே. ஏன்னா நான் ஆக்சுவலி ரொம்ப ஆசையாக அதுக்கு அதை கொஞ்சிட்டு இருந்தேன் கொஞ்ச நேரம். அந்த ஆட்டை கோழி இன்னொருத்தர் வச்சுருந்தாரு, அந்த ஆட்டை நான் பிடிச்சி வச்சு வந்திருந்தேன், கொஞ்சிட்டு இருந்தேன். அது கொஞ்ச நேரம் முன்னாடி சாக போச்சு எனக்கு தெரியாது. சரி அங்கே கொடுக்க போகிறோம் போல் அதை நினச்சி அதுக்கு சாப்பாடெலாம் எடுத்து கொடுத்து கொடுத்துட்டு இருந்தேன். இலையெல்லாம் பறித்து கொடுத்துட்டு இருந்தேன், அது சாப்பிட்டுட்டு இருந்தது. ஸோ கொஞ்ச நேரத்தில் முன்னாடி அதை டப்புன்னு கொன்னுட்டாங்க.
ஸோ இதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அது என்ன அப்படின்னா, எனக்கு ஏற்பட்ட ஒரு அனுபவம் தான். இந்த மாதிரி நிறைய அனுபவம் உங்களுக்கு ஏற்பட்டு இருக்கும். சரி, ஓகே, அது என்ன, அதை அதை பற்றி தான் ஒரு தேடுதல். சரி, இது ஏன் பண்ணுறாங்க அப்படின்னு ஒரு கேள்வி எனக்கே எழும்புச்சு. சரி, பாவம், ஒரு கண் பார்வையில் அழகாக இருந்த ஒரு உயிரினத்தை உடனே கொன்னுட்டாங்க. சரி, ஓகே, கண்ணுக்கு தெரியாமல் சரி ஓகே, அது யாரோ ஒருத்தன் கொன்னுட்டான், அது கறியாகி உங்ககிட்ட வருது, நீ சாப்பிட்ற, சரி ஓகே, அது கூட ஓகே. யாரோ ஒருத்தன் கொல்றான், கண்ணுக்கு நேராக போய் நம்ம வந்து இதை நம்ம செய்யலாமா? ஒரு கேள்வி. கண்ணுக்கு நேராக நம்ம அதை செய்கிறது ஏற்றுக்கொள்ள முடியல என்னால். ஸோ இலகின மனமாக என்ன எனக்கு தெரியல. ஸோ அதனால எனக்கு அக்செப்ட் பண்ணிக்க முடியல. ஏன்னா நான் அதை வந்து ஒரு அற்புதமாக அதை கொஞ்ச நேரம் பார்த்து அனுபவிச்சுட்டு இருந்து எனக்கு தெரியல அது சாக போகுது, உயிர் பலி, அதை கொலை போட போகிறாங்கன்னு எனக்கு தெரியல. அந்த காலத்தில் இந்த நவீன மருத்துவம் இப்போல்லாம் இல்லை. இப்போல்லாம் நமக்கு இப்போ இருக்க மாதிரி அந்த வசதிகள்லாம் அந்த காலத்தில் இல்லை. அந்த பீரியடில் என்ன ஆகுது அப்படின்னா, மக்கள் வந்து தங்கள் நோய்கள் உடல் ரீதியாக மன ரீதியாக பாதிக்கப்பட்டு குடும்பத்தில் பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனை, சண்டை, அது இது நிறைய இருக்க போல. ஸோ அதனால் அவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு நம்பிக்கையில் இதெல்லாம் சரியாயிடணும்னு சொல்லி இறைவன் கிட்ட போய் வேண்டுறாங்க. இறைவன் ஒரே ஒரு விஷயம்தான், என் பார்வையில் இறைவனுக்கு நாம் எதுவும் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, அந்த ஆளுக்கு எதுவும் தர வேண்டிய அவசியம் இல்லை. அந்த ஆள் தான் நமக்கு தரணும். அதான் கொடுத்து வச்சு இந்த பூமியை கொடுத்துருக்காரு, இந்த மனி மனித உடல் கொடுத்துரு கொடுத்துருக்காரு, அது அதை விட மிகப்பெரிய அற்புதமான மூளையை கொடுத்துருக்காரு, அறிவை கொடுத்துருக்காரு, எல்லாத்தையும் கொடுத்துருக்காரு. அதுக்கு மேலே அந்த ஆளுக்கிட்ட நாம அந்த ஆளுக்கு எதுவும் செய்யணும்னு அவசியம் இல்லை. ஆனால் நாம் என்ன பண்ணுறோம், அவருக்கு ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறோம். அதுக்கு தான் என்னன்னா, உதாரணம் விவசாயத்தை என்ன பண்ணுவோம், நிறைய விவசாயம் பண்ணுறவங்க அந்த காலத்தில் விவசாயம் நல்லா வளரணும், சீரு சிறப்பாக வளரணும்னு சொல்லிட்டு கோயிலில் போய் ஆடை மாடை கோழியெல்லாம் இறைவனுக்கு பலி. இறைவன் எந்த கோழி, அவர் தான் கோழியை உருவாக்குனது, ஆட்டையும் உருவாக்குனது, அவருக்கே திருப்பி நம்ம கொடுத்தா நல்ல நல்லதா? அவருக்கிட்ட அவருக்கு அவருக்கு அவர் அவர் தான் உருவாக்குனது எல்லாத்தையும் ரிட்டர்ன் அவர்கிட்ட கொடுக்கறது நல்லதா? இது ஒரு கொலைக்கு சமம். ஒரு மனிதனை கொலப்ப கொலை செய்யற மாதிரி தான் நான் நினைக்கிறேன். அதாவது யாரோ ஒருத்தவங்க கொன்னுட்டு உங்க கறியா வருது, நீ சாப்பிட்ற, அது கூட பெரிய பிரச்சனை இல்லை. நீ அதை நீ பண்ணல, நீ பார்க்கல, அதை நீ சாப்பிட்ற சரி, அது ஒன்றும் உடலுக்கு நம்ம வந்து சர்வவேலுக்காக முடிஞ்சு போகுது. இது சர்வவேல் கிடையாதே, இது சர்வவேல் அப்படின்னு சொல்லவே முடியாது. சரி, ஓகே, நமக்கு தெரிந்து ஒரு சூப்பர்ஸ்டிஷன், ஒரு மூட நம்பிக்கை, ஒரு கொடூர் கொடூரமத்தான ஒரு ஒரு நம்பிக்கை நம்பிக்கை தான். சில பேர் என்ன பண்ணுவாங்க, மண்ணில் போட்டு புரண்டு மண் மண் சாப்பாடு சாப்பிடுவாங்க, தீ மிதிக்கிறது, ஊசி எடுத்து குத்திக்கிறது, கம்பி வேலு திரிசூலம் எல்லா ஆயுதங்கள் எல்லாத்தையும் போட்டு குத்திக்குவாங்க. நிர்வாண பூஜை செய்கிறது, தலைக்கு தேங்காய் உடச்சி உடச்சி மயக்கடிச்சு விழுவாங்க. அப்புறம் காவடி எடுக்கிறது, ஆணி செருப்பு போட்டு நடக்கிறது, உயரத்தில் அப்படியே தொங்குறது, உயிர் பலி கொடுக்கறது. ப சில பேர் என்ன பண்ணுவாங்க, கோழி அறுத்து பச்சை ரத்தத்தையும் ஆட்டு ரத்தத்தை அப்படியே குடிப்பாங்க. இந்த மாதிரி கொடூரமான செயல்கள் இதெல்லாம் ஆன்மீகம் அல்ல, இறைவனுக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் அல்ல. இது ஒரு காலங்காலமா வரப்பட்ட ஒரு ஒரு தவறான ஒரு நம்பிக்கை. இது செஞ்சா சரியாயிடும் அப்படின்ற நம்பிக்கை. சரி, ஓகே, இது காலங்காலமாக வந்துருச்சு, அதனால மக்கள் செய்கிறாங்க போல, நம்பிக்கை ஆயிடுச்சு, அதை நம்ம ஒன்றும் பண்ண நம்பிக்கை நான் வந்து உடைக்க முடியுமா? முடியாது. நான் இப்போ அந்த ஃபேமிலியை பார்க்குறேன், அவங்க நம்பிக்கையெல்லாம் நான் உடைக்க முடியுமா? அவங்க அதை பண்ணால் நல்லா இருக்குன்னு நினைக்கிறாங்க, சரி ஓகே. இதை யாராவது அனுபவித்தவர்கள் யாராவது ஒருத்தவங்க இருக்கிறாங்களா அப்படின்னு கேட்கும்போது, நான் தேடும்போது எனக்கு கிடைக்கப்பட்ட ஒரு ஒருத்தர் யாருன்னா நம்முடைய சிவவாக்கியர். சரி, இந்த உயிர் பலிலாம் நம்ம பண்றோமே, உன்னையே நீ வருத்துக்கிறியே, இதெல்லாம் பண்ணியா பண்ண அப்படின்னா என்ன நடக்கும் நமக்கு? இதெல்லாம் பண்ணா நமக்கு என்ன நடக்கும்? சரி, இதை பத்தி நம்முடைய சிவவாக்கியர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த வீடியோ இதோட நிறுத்திட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இது பிரச்சனை கிடையாது. பட் ஆனால் இந்த வார்த்தையை கேட்குறோம் அப்படின்னா அது உங்களுக்கு வாழ்க்கையில சாபமாக அமையும் உண்மையை. ஏன்னா அது உண்மைதான். நான் என் வாழ்க்கையில் கண்ணுக்கு நேராக பார்த்த ஒரு அனுபவம் தான். சித் நம்முடைய சித்த சிவவாக்கியர் என்ன சொல்றாருன்னா, தங்கள் தேகம் நோய் பெறின் தனை பிடாரி கோயிலிற் பொங்கல் வைத்து ஆடுகோழி பூசை பலியை இட்டிட நங்க சொல்லி நலி மிகுந்து நாளும் தேய்த்து மூஞ்சூராய் உங்கள் குலதெய்வம் லுருக்குழைப்ப துண்மையே அப்படின்னு சொல்றார். அடுத்தது, கும்பிடும் தெய்வமெல்லாம் குலதெய்வம் சோடித்தே நம்பினாலும் பூசை செய்து நற்படிகள் தந்திட வெம்பிட வெதும்பி வெதும்பிட மிடியதின லிடிபட தெம்பிட குடிகெடுக்கும் செத்தே தெய்வமாகுமே அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். என்ன அர்த்தம்? சிம்பிளா சொல்லணும்னா, அதாவது இதெல்லாம் நீ பண்றனா மிகப்பெரிய ஒரு கேவலமான ஒரு செயல்ன்றார். கேவலமான செயல். நம்மளாம் மனுஷன் அப்படின்னு ஏற்றுக்கவே ஏற்றுக்க கூடாது அப்படின்னு தான் இதோடைய அர்த்தம். என் பார்வைக்கு அதான் அர்த்தமாக நான் எடுத்துக்கிறேன். ஸோ அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, அதாவது இந்த ஆடு மாடு கோழிகளை பிடாரி துர்க்கு, இந்த துர்க்கோயில், கோயில் அது இந்த மாதிரி பலி கொடுக்கலன்னா அது கோயில் கிடையாது, அது துர்க்கோயில்ன்றார். அந்த கோயிலில் கொடுக்கிறத சிவவாக்கியர் கண்டிக்கிறார். தெய்வம் உனக்கு அருள் செய்யும் சொல்லி நீ பலி கொடுக்குற, அந்த தெய்வம் உங்களை உன் வாழ்க்கையை என்ன செய்யும் தெரியுமா? உருகுல செய்து உன்னை உன்னை தோய்வடைய செய், உன் எனர்ஜி எல்லாம் உன்னை லாஸ் பண்ணி உங்களை மூஞ்சூறு போல் ஆக்கும் அப்படின்ற சாபம் விடுறார். மூஞ்சூறு போல் ஆக்கும். அவருடைய சாபம் கொடுக்கு அந்த சாபத்தை பார்த்தீங்கன்னா தவிர்க்கவே முடியாது. அதனால இந்த குலதெய்வ அந்த குலதெய்வ வழிபாட்டையே நீ வந்து தவிர்ப்ப அப்படின்னு சொல்றார். ஸோ சிவவாக்கியருடைய பாடல் இதை தான் சொல்லுது. இந்த குலதெய்வம் அப்படின்னு கூறி இந்த தெய்வம் தன்னை காக்கிறதுக்காக தினந்தோறும் இந்த பொங்கல் பூசை எல்லாம் செய்து உன் குலதெய்வம் தெம்ப உனக்கு குறைச்சி உன்னை வெம்ப வச்சு மனம் வெந்து போய் உன் வாழ்க்கை இடிந்து விழுந்து போய் கஷ்டம் பிரச்சனை அதிக அதிகமாக வந்து உன் குலதெய்வம் என்பது குடியை கெடுக்கும் செத்த தெய்வமாகும் அப்படின்னு சொல்லி நான் சொல்லலை, சிவவாக்கியர் தன்னுடைய பாடல்ல சொல்லியிருக்கிறார். ஸோ பலி கொடுப்பது என்பது மிக மிக தவறான ஒரு செயல். நீ சர்வைவல் பண்ணிக்கோ, நீ சாப்பிட்டுக்கோ, அது உன் இஷ்டம், பிரச்சனை இல்லை. நீ போய் அதை என்ன என்ன பண்ணிக்கோ. நீ போய் வேணுமனே ஒரு உயிரை போய் வேணுமனே இறைவனுக்கு போய் இறைவனுக்கு பலி கொடுத்த நான் அவருக்கு நீ கணக்கு காட்டி இங்கே பலி பலி கொடுக்கறத செய்யாத அப்படின்னு சொல்லி சொல்றார். ஸோ கோவில் என்பது உன்னை திருத்திக் கொள்வதற்கும், கோவிலில் நம்ம போகிறோம் நம்முடைய மனதை நாம் சீர் செய்வதற்கும், ஸோ அதுக்கு தான் கோவில். ஸோ இன்னைக்கு கோவிலில் பாலிடிக்ஸ் தான் நடந்துட்டு இருக்கு, கோவில் அங்கே இல்லை. இதெல்லாம் ஞானம் அடைவதற்கு ஒருபோதும் உதவாது, தன்னை அறிவதற்கும் ஒருபோதும் உதவாது, இறைவனிடம் செல்வதற்கும் ஒருபோதும் உதவாது, இறைவன் உனக்கு செய்வதற்கும் ஒருபோதும் உதவாது. இதை தான் நம்முடைய சிவவாக்கியர் கண்டிக்கிறார். இந்த விஷயத்த நான் அந்த ஃபேமிலிக்கு ரைட்டப்பாக ரெடி பண்ணி அனுப்பினேன். அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, என்ன vinodhan இப்படி பேசுகிறான், நம்ம கூட வந்துட்டு அங்கே இப்படி இந்த மாதிரி எங்கள் எங்கள் குடும்பம் நல்லா விருத்தி அடைகிறதுக்காக நாங்கள் இப்படி பண்ணுறோம், இது இது வந்து சித்தர் இதை சொல்கிறாருன்னு சொல்லி அவங்க அதை சொல்லி அவங்க என்கிட்ட சண்டை போட்டாங்க. மறுபடியும் அவங்கக்கிட்ட இந்த இதை நான் சொல்லலைங்க, சித்தர் இதை மாதிரி சொன்னாருங்க, சொல்கிறாரு, நீங்கள் பார்த்துக்குங்க, சித்தர் விடுற சாபங்க அப்படின்னு சொல்லி நான் அவங்களுக்கு ஒரு ரைட்டப்பாக அப்படியே வாட்ஸ்அப்பில் மெசேஜாக எடுத்து அனுப்பி விட்டுட்டேன். என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன ஒரு இதுதான். ஏன்னா எனக்கு தோன்றுச்சு, நான் அந்த இடத்துல பார்த்த ஒரு விஷயம் எனக்கு வந்து தப்புன்னு பட்டுது, அது நல்ல நல்லா இல்லை ஆக்சுவலி, எனக்கு அது பிடிக்கல. அதனால அவங்க அதை செய்யணுமா செய்யக்கூடாது ரெண்டாவது விஷயம். ஆனால் நீங்கள் இனிமேட்டு செய்தால் இந்த நம்முடைய சிவவாக்கியர் சித்தர் உண்மையாக வாழ்ந்தது உண்மையானால், அவர் வந்தது உண்மையானால், அவருடைய சாப அந் அந்த சாபம் உங்கள் வீட்டு உங்கள் வீட்டுக்கும் தொடரும் அப்படின்னு சொல்லி மெசேஜை பாஸ் பண்ணி விட்டேன். முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். இது எனக்கு ஏற்பட்ட ஒரு அனுபவம். ஸோ இது வந்து இது என்னுடைய கருத்தை தான் நான் சொல்கிறேன். சிவவாக்கியரும் அதை தான் சொன்னார், அதான் நான் அதை வந்து அவங்களுக்கு ஷேர் பண்ணேன். உங்கள் கருத்தை நீங்கள் சொல்லுங்கள். ஸோ கோயிலில் போய் இதை பண்ணலாமா பண்ணக்கூடாதா? அது மூட நம்பிக்கையாக இருந்தாலும் சரி, நம்பிக்கையை நம்ம வந்து உடைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் இந்த உயிர் பலியை தவிர்க்கு, நீ உன்னுடைய உடம்பை எல்லாத்தையும் வருத்தி இறைவனுக்கு ஏதோ செய்யறீங்க, சரி போங்க. ஆனால் உங்கள் ம என்னை பொறுத்த வரைக்கும் இறைவனுக்கு நீ செய்ய வேண்டியது ஒன்றா உன் மனம், உன் மனதில் உள்ள கொடூரமான எண்ணங்கள், தேவையில்லாத அந்த பொறாமை எண்ணம், தேவையில்லாத இன்னொருத்தனை வந்து கெடுக்கிறது, இந்த மாதிரி நிறைய தேவையில்லாத எண்ணங்கள், மனநிலை, சிந்தனைகள் நமக்கு இருக்குது. அது எல்லாத்தையும் நம்ம மாற்றிட்டு மாற்றிட்டாலே போதுமே. இதெல்லாம் நம்ம செய்யணும்னு அவசியமே இல்லையே. ஸோ கோவிலுக்கு போகிறோம்னா இது இதை நம்ம சரி செய்ய தான் போகிறோம். இறைவனை வழிபடுறோம், இறைவனை நம்ம பார்க்குறோம், அங்கே பூஜை புனஸ்காரங்கள்லாம் செய்கிறோம், எல்லாம் பார்க்குறோம், வழிபடுறோம், நமக்கு தேவையெல்லாம் இறைவன் செய்கிறார் எல்லாத்தையும். அதெல்லாம் நம்பிக்கை தான் நல்லது. ஆனால் இறைவனுக்கு நாம் எதையும் கொடுக்க நம்மளால முடியாது. இறைவனுக்கு ஒன்னே ஒன்றை தான் கொடுக்க முடியும், ஒரு வார்த்தை, அவ்வளோதான், நன்றி என்ற ஒரு வார்த்தை. அதை தவிர இறைவனுக்கு வேறு எதையும் நீங்களும் தரவே முடியாது. அவர் தருவார், எல்லாத்தையும் கொடுத்துட்டு தான் இருப்பார். அவர் தொடர்ந்து ஒரு சின்ன ஜீசஸ் அழகாக சொல்றார், காட்டு ஒரு காட்டு புஷ்பம் ஒன்று ஒரு டெசர்ட்ல வாழ்ந்துட்டு இருக்கு. அதுக்கு யார் தண்ணி ஊத்துறா, அது எப்படி பூ பூக்குது, எப்படி அது மறுபடியும் தொடருது தன்னுடைய பயணத்தை, யார் அதை யாருக்கு செய்யறா? அது தன்னுடைய தேவையை தானாகவே அதுக்கு பூர்த்தி செய்து கொள்ளக்கூடிய திறமை அதுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி தான் நமக்கும் எல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு. இறைவன் ஆல்ரெடி எல்லாத்தையும் கொடுத்துட்டார். நம்ம எங்கும் போக வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய உள்ளத்தை நாம் சீரமைக்க ஆரம்பித்தாலே போதும், எல்லாம் நல்லபடியாக மாற ஆரம்பிக்கும், அற்புதம் தொடரும். அந்த ஃபேமிலிக்கு நான் அதை சொன்னேன், என்னுடைய கருத்தை நான் வந்து சொன்னேன். ஒரு கருத்தாக சொல்லாமல் ஒரு சஜஷன் சொன்னேன். ஸோ முயற்சி பண்ணு, கோயிலுக்கு போங்க, எல்லாம் பண்ணுங்க. அந்த ஆடு கோழியெல்லாம் நிறுத்திட்டு அந்த ஆட்டு இடத்துல உங்களை வைங்க, கோழி இடத்துல உங்களை வைங்க, உங்கள் உங்கள் மனதை அந்த இடத்துல வைங்க. இந்த நொடியிலேருந்து இந்த செயலை நான் என்னுடைய வாழ்க்கையிலேருந்து என்னுடைய எண்ணங்கள்லேருந்து நான் வந்து தவிர்க்கிறேன், மாற்றிக்கிறேன். என் வா பொறாமை எண்ணம் இருக்கும், நான் அதை மாற்றிக்கிறேன். இவங்களை பார்த்து இது நான் வந்து பொறாமைப்படுறேன், அதை மாற்றிக்கிறேன். அதை நீங்கள் பலியிடுங்க. உடைய கெட்ட எண்ணங்கள், கெட்ட மனநிலை கொண்டு இருக்கக்கூடிய அதை தான் நீங்கள் பலியிடுங்க. உங்கள் குலதெய்வம் கோயிலில் போய் பலியிடுங்க. உங்கள் குடும்பம் நல்லா இருக்கும், உங்கள் குடும்பமே அற்புதமாக மாறும், எல்லாமே உங்களை நோக்கி வரும். குலதெய்வமே உங்களை நோக்கி தான் பயணம் செய்யும், எல்லாத்தையும் அது வந்து உங்களுக்கு செஞ்சுக்கிட்டே இருக்கும் அப்படின்னு நான் சொன்னேன். ஸோ அன்னிலேருந்து அந்த ஃபேமிலி வந்து சரி நெக்ஸ்ட் இயரில் நம்ம ஸ்டாப் பண்ணிடலாம்னு சொல்லி அவங்க சொல்லிட்டாங்க. இது என்னுடைய கரு கருத்து, நான் என்னுடைய அனுபவம் கூட. ஸோ உங்கள் கருத்தை நீங்கள் சொல்லுங்கள். என் வாழ்க்கையில் ஏற்பட்ட அனுபவத்தை நான் ஷேர் பண்ணியிருக்கேன் உங்கள் கூட. இந்த மாதிரி நிறைய உங்களுக்கும் ஷேர் பண்ண ஷேர் பண்ண முடியும். இந்த மாதிரி என்ன நடந்ததுன்னா தைரியமாக பேசுங்க, தப்பு கிடையாது. ஒரு சஜஷன் சொல்லலாம். நம்ம சொன்னோம் அப்படின்னா அவங்க புரிஞ்சுப்பாங்க நான் நினைக்கிறேன். இந்த ஃபேமிலி எப்படி புரிஞ்சுக்கிட்டாங்களோ அதே மாதிரி இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற நிறைய பேர் இந்த உலகத்தில் அதே மாதிரி தாங்க. அதாவது ஒரு அந்த அறிவு இல்லை, இறைவன் ஏதோ செய்கிறான்னு நம்பிக்கையில் இருக்கிறாங்க தவிர அது என்னன்னு புரிஞ்சுக்கிட்டான் அந்த உயிரும் இறைவன் படைத்தது தான். ஸோ இறைவன் சார்ந்த அந்த தன்மை அங்கேயும் இருக்குது. இறைவன் அந்த உயிரையும் ரத்தத்தையும் அதெல்லாம் கேட்கல, உன் மனதை தான் அவர் கேட்குறார். ஸோ அதனால் அதை நம்ம வந்து செய்துட்டாலே போதும். இது என்னுடைய கருத்து. உங்கள் கருத்தை நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி. அடுத்த பதிவில் வித்தியாசமாக வேறு ஒரு அனுபவத்தை பார்க்கலாம் பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்காக காத்துட்ருக்கு. நிறைய பேருக்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அந்த மாதிரி உயிர் பலி கொடுக்குறாங்க அப்படின்னா இந்த வீடியோவை தயவுசெய்து அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க கூட. ஸோ நன்றி, நன்றி, நன்றி. இது என்னுடைய அனுபவம் கூட. நன்றி.